எல்லாருக்கும் வணக்கம். Paris வந்து நவம்பர் ஒன்றாம் தேதி கார்த்தால ஈவெண்ட் பண்ண போகிறோம். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரில் கொடுத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ஈவெண்ட் Parisல Mercure ஹோட்டலுங்கிற இடத்துல நடக்குது. அதனால பிரான்ஸ்லேயும் பெல்ஜியம்லேயும் ஹாலண்ட் இது மாதிரி சுற்றி இருக்கிறவங்க Parisல என்னை வந்து பாருங்கள். நவம்பர் எட்டாம் தேதி Londonல Wembley ஏரியாவில் கார்த்தால Sudbury Primary School ஹாலில் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்னை வந்து பார்க்கணுங்கிறவங்க லண்டன், அயர்லாந்து, ஸ்காட்லாந்து பக்கத்தில் இருக்கிறவங்க யாரெல்லாம் Paris இவெண்ட்டுக்கு வர முடியலையோ அவங்க வந்து என்ன அங்கே பார்க்கலாம். நவம்பர் எட்டாம் தேதி என்னை வந்து சந்திங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று நான் பேசின அப்புறம் நேற்று ஈவினிங் டமாலு கோல்டை திரும்பி போட்டான். லெவன் தௌசண்ட் செவன்ட்டி வரைக்கும் வந்துருச்சு கோல்டு. அப்புறம் ஏதோ கருணை காட்டி கோல்டை ஓவர் நைட் ஏற்றிட்டாங்க. இன்னைக்கு கார்த்தால பார்த்தா கோல்டு நூற்றி ஐம்பது ரூபா up, eleven thousand two hundred and ten. இது கோல்டை ஸ்டெபிலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இன்னைக்கு நம்ம ஜெரோம் பவுல் சார் பேசுவார், ரேட் கட் நடக்கும்னு நினைக்கிறோம். பாயிண்ட் ஃபைவ் ரேட் கட்னா கோல்டு இன்னும் பிரசந்தமாக ஏறும். பாயிண்ட் டூ ஃபைவ் ரேட் கட்னா அப்படியே இருக்கும். ஸோ ரேட் கட்டை பற்றி இப்போ ஜெரோம் பவுல் பேசுகிறார். அதே பை சான்ஸ் ரேட் கட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா கோல்டு விழும். ஆனால் ரேட் கட் இருக்குங்கிறது தான் என்னோடய பெட்டு. பாயிண்ட் டூ ஃபைவ் இருக்கும். இன்னொரு பாயிண்ட் டூ ஃபைவ் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வரும். கோல்டு இறங்கிட்டே இருக்குது. உங்களுக்கு அத்தியாவசிய தேவைக்கு கல்யாணம் அடுத்த ரெண்டு மாதத்துனா கோல்டு வாங்கிக்கோங்க. இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்குறேன்னா ரொம்ப கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. கோல்டு வொலட்டைலாக இருக்குது, ரைட்டா? நீங்கள் சொன்னீங்களே நீங்கள் சொன்னீங்களேன்னா நான் மூவாயிரத்துலேருந்து எட்டாயிரத்துக்கு சொன்னேன். அப்புறம் நைன் ஃபைவ் ஃப்ளோருன்னேன். அதுக்கப்புறமா வந்து ஆறுலேருந்து பதினெட்டு மாதத்துக்கு போகும்னேன். அது ரெண்டே நாளில் போகும்னு நான் நினைக்கிறேன், ஒரே மாதத்தில் போகும்னு நான் நினைக்கல. ஸோ இப்போவும் ஜேபி மார்கன்லாம் என்ன சொல்கிறான்னா, அடுத்த தீபாவளிக்கு ஐயாயிரம் பார்த்துடலாங்கிறான். அது இங்கேருந்து ஆயிரத்தி இரநூறு டாலர் ஜாஸ்தி. ட்ரம்ப் பாகவதர் இருக்க ஏன் பயம் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதனால் இப்போதைக்கு வந்து அஞ்சாறு பேர் கொடுத்துருக்காரு ஸ்காட் பெசன்ட்டு. அதில் சில பேர் கூஜா தூக்கிகள்லாம் இருக்காங்க. கூஜா தூக்கி வந்தால் கோல்டு நிச்சயமாக போயிடும் மேலே. அதனால் விலைவாசியும் அமெரிக்காவில் ஏறிட்டுருக்கு. ரஷ்யாவில் ஆயில் பேன் பண்ணதுனால க்ரூடோட விலையும் ஏறி இருக்குது. அமெரிக்காவில் கேசோலின் விலையும் ஏறும். அதனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு சப்போர்ட்டு. நேற்று இன்னொரு பெரிய வரப்பிரசாதம் கோல்டுக்கு கிடச்சிது. சவுத் கொரியன் சென்ட்ரல் பேங்க் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கோல்டே வாங்காதவங்க இந்த மாதத்தே கோல்டு வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவோட க்ளோஸ் ஆலியாக இருக்கிறவங்களே கோல்டு அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்கிற ஒரு நற்செய்தி நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
அதனால் கோல்டு இறங்கிட்டுனா அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ஒரு சைன். அதனால் இறங்கிடுச்சேன்னு பயப்படாமல் இருக்கலாம். இன்னும் ஏதாவது இறங்கிடுச்சுன்னா அவாடி சேல் போடுறான்ப்பா, கோல்டில் செல்லிங் சேல்ஸ் போடுறாங்க, ஒரு சொக்கா வாங்கினா ஒரு சொக்கா ஃப்ரீ, அது மாதிரி போடுறாங்கன்னு நினச்சிக்கோங்க. இது வாய்ப்பு பெரிய கரெக்ஷனுக்கு வாய்ப்பு கம்மி. ஃப்ளோர் போட்டுட்ருக்காங்க. சைனா வாங்குறான்னு தெரிஞ்சால் நிச்சயமாக இதுதான் ஃப்ளோர். வெள்ளி வெள்ளி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு இறங்கிடுச்சு, ஒன் ஃபார்ட்டி ஃபோர். ஜவேரி பஸாரில் நூற்றி நாற்பத்தி நாலு இருக்குது. வெள்ளி இந்த இன்னைக்கு நம்ம ஊரில் நூற்றி அறுபத்தி ஆறுக்கு விற்கிறாங்க. வாங்கினா நீங்கள் ஏமாந்துருவீங்க. நூற்றி நாற்பத்தி மூணு பாம்பேயில் கரெக்ட் ப்ரைஸ். நீங்கள் விற்க போனீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி மூணு, இன்னும் கீழே கேட்பாங்க நூற்றி நாற்பது. நேற்று சொன்ன மாதிரியே அப்படி இல்லைன்னு இருந்தால் ஃப்ளைட்டில் போயிட்டு போயிட்டு இறங்கி வந்து டப்புன்னு இந்த டீலை முடிச்சிருவாங்க. அப்படி இவ்வளோ பெரிய கேப்பு மெட்ராஸ்லேயும் பாம்பேலேயும் இருக்காது. இருக்குங்கிறது சைன் ஆஃப் அப்நார்மாலிட்டி. இப்போ ஃப்யூச்சர்ஸ், லாங் டேர்ம் ஃப்யூச்சர்ஸ் என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் சில்வர் இறங்கலான்னு. இறங்குதோ இறங்கலையோ one forty three confirmed. One forty த்ரீலேருந்து ஐம்பது ரூபா போட்டால் கூட அது வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு போகாது. ஐம்பதுலேருந்து அறுபத்தி நாலு ரூபா போட்டால் தான் டூ not four வரும். அறுபத்தி நாலு ரூபா போட்டால் ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு. எழுபது ரூபான்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டு. எழுபது ரூபா போட்டால் தான் இரநூத்தி பத்து ரூபா ஒரு மீனிங்ஃபுல் ப்ராஃபிட் வரத்துக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறினா தான் கொஞ்சம் அம்சமாக ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா ப்ராஃபிட் பார்க்க முடியும் அந்த ரேட்டில் வாங்கினவங்க. இது வந்து கமிட்மெண்ட் ஃபேலசின்னு சொல்லுவோம். இதையே வச்சுக்கிட்டு ஐம்பது வருஷத்துல ஏறுமா, நூறு வருஷத்தில் ஏறுமா, ஆயிரம் வருஷத்தில் ஏறுமான்னு கேட்குறதெல்லாம் கமிட்மெண்ட் ஃபேலசி. ஒரு ட்ரேடு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு அகென்ஸ்டாக போயிடுச்சுன்னா பேசாமல் விற்றுட்டு ஓடி போய்டுறது நல்லது. பெருசாக வாங்கிட்டீங்கன்னா. சின்னதாக வாங்கியிருக்கீங்க, வழி தெரியாதுன்னா உள்ளே எடுத்து வச்சுக்கோங்க, லாக்கரில் போட்டு மறந்துடுங்க. இனிமேல் வெள்ளி பக்கம் போகாதீங்க. பாடத்தை கற்றுக்கிட்டீங்க, எக்ஸ்பென்சிவ் பாடம். இதை விட்டுட்டு இன்றைக்கி ஏறுமா நாளைக்கு ஏறுமா நான் ஆவரேஜ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா தலையில் நல்லா வெள்ளை துண்டாக போட வேண்டிதான். சரி, ரூபாவை வந்து கிர்ருன்னு இறங்கிட்டே போகுது. ஏன்னா டீல் வரதோ இல்லையோ எக்ஸ்போர்ட்டு கம்மியாகிட்டே போகுது. திருப்பூருக்கு கிறிஸ்மஸ் சீசன் புஷ். நேற்று லெதர்லேருந்து ஒருத்தர் வந்தார், ராணியப்பேட்டு வாணியம்பாடியிலேருந்து. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் என்ன சார் இப்படி ஆயிடுச்சு, இந்த America business nearly eighty percent டவுனுங்கிறாரு. So America leather பிஸ்னஸும் காலி. ஸோ இந்த சின்ன லெவலில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப கட்டத்தில் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெளிவாயிடுச்சு.
இன்றைக்கி என்னெல்லாம் நற்செய்திகள் அப்படின்னு பார்ப்போம். டாடா கேபிட்டலு போன குவார்ட்டருக்கு, போன வருஷம் இந்த குவார்ட்டருக்கும் இந்த வருஷம் குவார்ட்டருக்கும் டூ பர்சன்ட் தான் ப்ராஃபிட் ஏறி இருக்குது. பெரிய ரிசல்ட் ஒன்றும் சூப்பர் கிடையாது. அதனால் டாடா கேபிட்டலில் லாட்ரி அடிச்சிருந்தா அப்படியே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கன்சிடர் பண்ணாதீங்க. டிவிஎஸ் ப்ராஃபிட் வந்து முப்பத்தேழு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஏன்னா சேல்ஸு சூப்பராக இருக்குது. ஆனால் இது வைர ஊசி, வைர ஊசியை நம்மளால் வாங்க முடியாது. டைட்டன் என்ன சொல்கிறாங்க, நான் டமாஸை வாங்கிட்டோம், அது ஒரு ஸ்டெப் டவுன் யூனிட் மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணிப்போம் அப்படிங்கிறாங்க. ஸ்டெப் டவுன் யூனிட்னா இப்போ வந்து ஒரு எங்களோட ஒரு யூனிட்டாக யூஸ் பண்ணிப்போம்னு. ஏன்னா அவன் சவுத் யூஏஇயில் பெரிய இது வச்சுருக்கிறான், மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியெல்லாம் வச்சுருப்பான். ஸோ தனிஷ்க் வேர்ல்டு வைடுக்கு இந்தியாவிலே நம்பிட்டு ட்ரம்ப் பாகவதர் வருத்தப்படாமல் இருக்கிறதுக்கு டமாஸ்லேருந்தே தனிஷ்க் யூஎஸ்க்கு அமுச்சிருவாங்க. இதுதான் அவர் சொல்கிறாரு. ஸ்டெப் டவுன்னு ஆயிடுச்சு. அதனால் டாக்டர் ரெட்டி என்ன சொல்கிறாங்க, செமிக்ளூடைட் அப்படிங்கிற ஒரு பெருசாக பண்ண போகிறோம், இது வ வெயிட்டை குறைக்கிற ட்ரக்கு, வயிற்று பசி இல்லாமல் இருக்கிற ட்ரக்கு, ரெவெல்மிண்டோட க்ரோத்து கம்மியானதை செமிக்ளூடைட்டை வச்சு சரி பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த Credit Suisse bond tier one விற்றதுக்காக ரெண்டு பெரிய பெத்த ஆஃபீஸரை லீவில் வச்சுருக்கிறாங்க. இந்த லீவுலேருந்து சீட்டை கிழிச்சிருவாங்க. ஏன்னா இவங்க வேலை ஒழுங்காக செய்யலை. ஆப்பிள் வந்து third company to become four trillion dollar value. ட்ரில்லியனுங்கிறதே ரொம்ப over. Two trillion, three trillion, four ட்ரில்லியன்னு almost India economy size. இது மூணாவது கம்பெனி ஆப்பிள். அப்படின்னா மூணு கம்பெனி சேர்த்து பன்னெண்டு ட்ரில்லியன்னு. ஒரு கம்பெனியும் பெர்க்ஷயர் ஹேத்வேயும் சேர்த்துக்கிட்டிங்கனாலே இந்தியாவோட ஜிடிபியும் அந்த கம்பெனியோட மார்க்கெட் கேப்பும் பெருசு. இதே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்தியா எவ்வளோ சின்ன மார்க்கெட்டு, குட்டி மார்க்கெட்டு, இது எவ்வளோ பெத்த மார்க்கெட்டுன்னு புரிஞ்சுக்கணும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அமெரிக்கா எவ்வளோ பெரிய மார்க்கெட்டுன்னு உங்களுக்கு புரியணும். அதனால் அமெரிக்காவும் இந்தியாவும் அண்ணன் தம்பி மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அவன் அண்ணன்னு பெருசாக சொல்லணும், தம்பின்னு நம்ம கம்மியாக சொல்லணும். ஒரு ஒரு மார்க்கெட், ஒரு கம்பெனியை நம்ம மார்க்கெட் ஷேர் ஈக் டோட்டல் மார்க்கெட் ஷேருக்கு ஈக்குவலண்ட்டு, that is இந்தியாவில் இருக்கிற எல்லா கம்பெனியும் எடுத்து ப்ரைஸால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அதுவும் ஒன்றரை அமெரிக்கன் கம்பெனியும் சேமாக இருக்குங்கிறாங்க. அது நம்மளுக்கு பெருமையாக வருத்தமானு நம்மளுக்கு தெரியும். டாடா ஸ்டீலுக்கு நல்ல காலம் போல் இருக்குது, விலை ஏறிட்டே இருக்குது. இந்தியாவில் வந்து சைனீஸ் ஸ்டீலை இம்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு டேரிஃப் போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் சைனாவும் எக்ஸஸ் ப்ரொடக்ஷனை நிறுத்தியிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து டாடா ஸ்டீலுக்கு சூப்பராக இருக்குது.
அதனால் கண்கட்டாக எட்டாத அளவுக்கு ஏறிடுச்சு. நம்ம எழுபது ரூபா எண்பது ரூபாவில் கன்சிடர் பண்ண சொன்னோம். இன்றைக்கி அது நூற்றி அறுபதை தாண்டிடுச்சு. அது வந்து நம்மளுக்கு நற்செய்தி. லார்சன் அண்ட் டியூப்ரோ பெரிய கம்பெனி. இதையும் ஒரு காலத்தில் இந்த சேனலில் பார்த்தவங்கலாம் கன்சிடர் பண்ணாங்க. அவன் என்ன சொல்கிறான், நியோல் டாட்டா மட்டும்தான் எலக்ட்ரானிக்ஸ் பண்ண முடியுமா, எங்களாலையும் எலக்ட்ரானிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பேசி இரநூறு ஏக்கர் லேண்டு இடத்த மடக்கி போட்டிருக்கிறான். இப்போ எந்த மாடலில் எலக்ட்ரானிக்ஸ் செய்யலாம், டாட்டா மாடலே காப்பி அடிக்கலாமா, இல்லை வேறு ஏதாவது மாடல் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு எல்என்டியும் கோதாவில் இறங்கி இருக்கிறாங்க. அதனால் எல்என்டியும் தாத்தா டாட்டாவும் போட்டி போட போகிறாங்க. சபாஷ், சரியான போட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். ரெண்டு பேரோட ஷேர்ஸும் நம்மகிட்ட இருக்குது. அதனால் நம்ம பின்னாடி கிக் பேக் ரிலாக்ஸ்னு அப்படி ரிலாக்ஸ்டாக பார்ட்டியை பார்ப்போம். எவன் ஜெயித்தாலும் நம்ம ஜெயித்த மாதிரி. இந்த சைடில் எல்என்டி ஷேர் ஹோல்டிங் இருக்குது, இந்த சைடில் இன்டைரக்டாக நம்மகிட்ட டாடா சன்ஸ் ஷேர் ஹோல்டிங் இருக்குது. அதனால் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அமெரிக்காவில் ஒரே பிரகாசமாக இருந்துன்னு இந்த ரேலி நேற்று ஸ்டால் ஆகி கொஞ்சமாக நின்றுடுச்சு. ஏன்னா இன்னைக்கு நைட்டு ஃபெட் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக காத்துட்ருக்கு. உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கு வந்து யூனிவர்சல் லைசன்ஸ் வாங்கலான்னு ட்ரை பண்ணுறாங்க. மார்னிங் கான்டாக்ட்ஸ் படி அவங்க கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்லேருந்து வெளில ஏறி மற்ற செக்டரெல்லாம் எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணுவாங்கங்கிறத கேள்வியாக கேட்கப்படுது. இன்றைக்கி தான் செய்தி. அதே சமயத்தில் மார்க்கெட் தொண்ணூறு பாயிண்ட் அப்பில் இருக்குது, பேங்க் நிஃப்டி அறுபது பாயிண்ட் டவுனு. அதனால் ஓவராலாக மார்க்கெட்டு வந்து வீக்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நேற்று மாதிரி. அதனால் பிடிச்ச ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணி மார்க்கெட் ஒரு இடத்துல பீக்கில் இருக்குது, அதனால் பார்த்து நடந்துக்கிறங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஃபைனான்ஸ் சொல்லி கொடுக்கணும்னு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என் ஒய்ஃபையும் கேட்டீங்க. சாஸ்வத்தோட நான் போட்ட புஸ்தகத்தை வச்சு பத்து வயசு குழந்தைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பணத்தை பற்றி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன ஒரு ஒர்க் புக்கு புஸ்தகத்தை டிசைன் பண்ணாங்க. இதுதான் இந்த புஸ்தகம். உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புஸ்தகத்தின் விலை நானூறுரூவா. முதல்ல ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நிறைய எஃபர்ட் போட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு பேஜ் எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்கள் பசங்களோட உட்காந்து இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம்னா என்னன்னு பேசிக் ஐடியா கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு சீரீஸு. இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.